பேசுறது என்னமோ திராவிட மாடல். என்ன திராவிட மாடல்? அம்பாசிடர் மாடல், பழைய அம்பாசிடர் மாடல். அம்பாசிடர் கார் ஏதாவது இருக்குதாப்பா? அவன் பார்த்து வீட்டுல பாலிஷ் பண்ணி சும்மா எக்ஸிபிஷன் வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஓடுமா? ஒண்ணுமே இல்லை. இதுதான் திராவிட மாடல். பழைய மாடல் இல்லையா திராவிட மாடல்? திராவிட மாடல் என்ன தெரியுமா? திராவிட மாடல் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் போதைப் பொருட்கள் இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளை பிச்சை எடுக்க வைக்கின்ற மாடல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்கள் பழைய ஓய்வூதியம் கொடுங்கள் கொடுங்கள் என்று கொடுக்காமல் ஏமாற்றுவதுதான் திராவிட மாடல். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுக்கும் துரோகம் செய்கின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். இதை நீங்கள் எல்லோரும், குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் முடிவெடுங்கள், முடிவெடுங்கள். முக்கியமான கட்டத்தில் நாம் இருக்கின்றோம், முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம்.